ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia Packia three sixty. வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நம்ம புதிய பாம்பன் பாலத்தை பற்றி. எப்போன்னா நம்ம பதினாலாம் தேதி போட்டிருந்தோம். அன்றைக்கி வந்து ரயில்வே வந்து உச்சபட்ச ஸ்பீடில் வந்து ட்ரெயினை இயக்கி டெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி தான் இங்கிட்டு வந்திருக்கோம் ஒரு அப்டேட்டுக்காண்டி. அதுக்கப்புறம் பெருசாக இங்கே வேலை அப்படின்னா ஒன்றும் அதிகமாக தெரியல. சும்மா சின்ன சின்ன வேலைகள் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ் வந்திருக்காங்க, வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு அங்கே போய் உள்ள அந்த சின்ன சின்ன வேலைங்க இதுகளை பார்ப்பாங்க. இப்போ இருபது இருபத்தொன்னில் வந்து நம்ம வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று கசிஞ்சிச்சு. ஆனால் அது உண்மை இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி. இனி எப்போ அது திறக்க போகிறாங்க என்ன அப்படிங்கிற ஒரு சரியான ஒரு அப்டேட்டு இன்னும் அவங்க கொடுக்கவே இல்லை. அது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தெளிவான ஒரு வீடியோ நமக்கு போடுவோம். இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாம்பன் மீன் மார்க்கெட்டும் கூட கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஏன்னா நேற்று கடுமையான மழை, பாம்பனில் வந்து அதிகமான மழை அப்படின்னு அதிகமான மழை அப்படின்னு நீங்கள் நியூஸ்களில் பார்த்துருப்பீங்க. அந்த மழையோட எதிரொலியை பாருங்க. இப்போ புதுசாக போட்டு வச்சுட்டு போனாங்க இந்த தடுப்பு சுவர், அது எப்படி அரிச்சு ஓடி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அது அப்படியே அரிச்சு ஃபுல்லாக ஓடி இருக்கு அப்படியே தண்ணி. இந்த மழைனா ரொம்ப கடுமையான மழை, அதனால மீனவர்களோட தொழிலும் பாதிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு முக்கியமான நாள். அதாவது எங்களுக்கு மீனவர்களுக்கு இன்னைக்கு வந்து உலக மீனவர் தினம். இன்னைக்கு வந்து உலக மீனவர் தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க மீனவர்கள் எல்லாரும். அவங்களுக்கு ஒரு உலக மீனவர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அப்புறம் நேற்று உள்ள மாதிரியே மழை இன்னொரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி நியூஸில் பார்த்தேன். அந்த மாதிரி தான் இருக்குது நிலைமை. இப்போ மணி எட்டு ஆகுது. அங்கே கடல் மேலே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தான் வந்துகிட்டு இருக்கு. இன்றைக்குமே நமக்கு வெளியில் பெயிண்டிங் வேலையும் வாய்க்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒம்பது மணி வரை பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா நான் பெயிண்டிங் வேலைக்கு போவேன். அங்கே உள்ள என்னோடய அப்டேட்டை போடுவேன். நம்ம பெரிய பாலத்தையும் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலை போக்குவரத்து பாலம், அதையும் பார்த்தா பாருங்கள் அப்படியே வெறிச்சோடி தான் கிடக்குது. அவ்வளோவான மக்கள் வரத்து கிடையாது, டூரிஸ்ட் வரத்து அதிகமாக இல்லை. சரி, நம்ம அப்படியே சென்ட்ரல் பீச்சு போய் அங்கே எதுவும் வேலை நடக்குதா, ஏதாச்சும் வேலை புதுசாக பார்த்து வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் அதில் செக் பண்ணிடலாம். சரி வாங்க, நம்ம அப்படியே சென்ட்ரல் பீச் போகலாம். நம்ம வந்து சென்ட்ரல் பீச்சுக்கு வந்தாச்சு. இங்கே அப்படி ஒன்றும் புதுசாக வேலை அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அன்னைக்கு பதினாலு பதினஞ்சு முடிச்சோடி விட்டாங்க நினைக்கிறேன். இந்த அதில் மட்டும் புதுசாக ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, ஒரு சாரை மாதிரி. அதில் ஏதோ சின்ன வேலை நடக்குது போல். இப்போ நம்ம வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இப்போ மழை வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த படவை பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக கடந்து போகணும். காரணம் இந்த வடக்குலேருந்து தெற்கு நோக்கி நீர்வாடு ஓடுது, நீரோட்டம், அதனால் ரொம்ப ஈஸியாக கடந்து போகுது.
நேற்று மழை அடித்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. இன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகுது. நம்ம பாம்பன் தெக்குவாடி எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே மேகமூட்டம் பனிமூட்டமாக இருக்குது அப்படியே. அதே மாதிரி இங்கிட்டு மண்டபத்தை பார்த்தோம்னா மண்டபத்தை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கும் ஒரு செம்ம மழை இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சொன்னோம் சென்ட்ரல் பிரிட்ஜில் கூட்டம் இல்லை அப்படின்னு. இங்கே பாருங்க, இங்கே வந்து போலீஸ் இன்னும் டியூட்டிக்கு வரல அப்படிங்கிறனால இங்கே ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு டிராஃபிக் ஆகி போட்டிருக்காங்க. சரி, மழையும் பக்கத்தில் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ பார்த்துக்கு இப்போ எப்படி இருக்குன்னு. இங்கே நின்றா நான் நினைவு தான் செய்யணும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களுக்கு வரேன். நம்ம அந்தளவுக்கு இப்போ அப்டேட் கொடுக்குறதுக்கு ஒரு மேட்ரும் இல்லை. அடுத்து இவங்க எப்போ திறக்க போகிறாங்க என்னென்னு அறிவிப்பு வந்தால் நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் தரேன். சரி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்த அப்டேட் எதிர்பார்த்துருங்க. ஓகேங்க, பாய்.